அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மஸ்ஜிதை மையமாக வைத்து பல்வேறு மக்கள் சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிற மஸ்ஜிதே முகமது ஜாஃபர் சுன்னத் வல் ஜமாத் சேவை குழுவின் சார்பாக ஏழைக்கு உணவு, மருத்துவம், அந்த வகையில் இப்பொழுது கல்வி விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்று நடந்துட்டுருக்குது. மஸ்ஜிதின் தலைவரே எம்எஸ்கே உடைய தலைவர் அப்படிங்கிறது தான் எம்எஸ்கே உடைய கொள்கை. அந்த அடிப்படையில் குறிப்பாக இந்த மஸ்ஜிதுடைய தலைவர் சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்களிடமிருந்து குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். இன்றைக்கி வரும்போது யோசனை பண்ணிகிட்டே வந்தேன். இந்த கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் தினசரி அவருடைய புகைப்படத்தை பார்க்கும்போது அவர் போடுற புகைப்படத்தில் நமக்கு டயர்டாயிருது. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையாக போய் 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 பார்த்து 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 அழைப்பு கொடுக்குறாரு. அவர் எதுக்காக போய் அழைப்பு கொடுக்குறாரு? யாருக்காக அழைப்பு கொடுக்குறாரு? உங்களுடைய வாழ்க்கைக்காக அழைப்பு கொடுக்குறாரு. திருப்பூர் மாவட்ட ஐக்கிய சுன்னத்வல் ஜமாத் அந்த தலைவருடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பெற்று அவருக்கு வழங்கிய அந்த பொறுப்பை அமானிதமாக பாதுகாத்து நடந்த காரணத்தினால் மேலும் மேலும் அவருக்கு ஐக்கிய ஜமாத் பொறுப்புகளை வழங்கி இப்பொழுது இரண்டாவது சங்கம் மகளிர் உதவும் சங்கத்துடைய பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டு அது பத்து லட்ச ரூபா வசூல் பண்ணால் இருபது லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுக்கும், முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக ஜக்கரியா ஹாஜியாருடைய பொறுப்பில் இருந்தது. ரெண்டாவது சங்கம் ஆரம்பிக்க சொன்னாங்க. அப்பொழுது எந்த அளவு இவர்கள் அந்த தலைவருக்கு விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் கொடுத்த பொறுப்பை அமானிதமாகவும் பாதுகாத்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக மீண்டும் பொறுப்பை வழங்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு நன்னம்பிக்கை பெற்றவராக அவர் திகழ்கிறார். அதே போல உயர்கல்வி ஆலோசனை வழங்க வந்திருக்கக்கூடிய சகோதரர் வழக்கறிஞர் இஸ்மாயில் அவர்களும் சகோதரர் அனஸ் அவர்களும் உண்மையிலேயே கல்வி பணிக்கு அவர்கள் தமிழகம் எங்கும் பயணம் செய்து அந்த பணியாற்றி வருகிறார்கள். மஸ்ஜித் நிர்வாகிகள், மஸ்ஜித் சேவைக்குழுவின் பொறுப்பாளர்கள், திட்ட இயக்குநர்கள், குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்வினா என்ன? உலகம் உருண்டையா தட்டையா? சத்தமா சொல்லுங்க. சத்தமா சொல்லு. சுத்தி பார்த்துட்டு வந்தியா? எங்கேயாவது போய் பூமி உருண்டையான்னு சுத்தி பார்த்துட்டு வந்தியா? எப்படி கத்துக்கிட்ட? அப்ப உலகம் பூமி உருண்டை அப்படிங்கிறது ஒரு கல்வி. காலாகாலமா அதுக்காக பாடுபட்டவங்க, அதுக்காக உழைத்தவர்கள், அதுக்காக உலகத்தையே சுத்தி வந்தவர்கள், தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவர்கள் கடைசியா கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க உலகம் உருண்டைன்னு. அதை ஸ்கூல்ல அரை நிமிஷத்துல கத்துக்கிறோம். இதுதான் கல்விங்கிறது. கல்வினா இல்ல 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 நான் ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன், யார்ட்டையும் நான் கத்துக்க மாட்டேன், நான் தான் ஊரையே உலகத்தையே சுத்தி பார்த்து தான் நான் உலகம் உருண்டேன்னு சொல்லுவேன்னா வாழ்க்கையில இட்லி கூட சாப்பிட முடியாது. அது யார்ட்டையா இருந்தா கத்துக்கணும். இதே மாதிரி தான் ஒரு தந்தை தன் வாழ்நாளெல்லாம் கற்று வைத்திருப்பதை தன் மகனுக்கு சூத்திரமாக சொல்லிக் கொடுப்பார். தந்தை தன் வாழ்நாளெல்லாம் கற்ற அடி கற்ற படிப்பினைகளையும் அனுபவங்களையும் அவர் சந்தித்த சோதனைகளையும் வேதனைகளையும் தன் மகன் அனுபவிக்க கூடாது என்பதற்காக ஒரு தந்தையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது கல்வி. அதனாலதான் தந்தையின் சொல் மிக்க மந்திரம் இல்லை. நாங்க இன்னைக்கு மிக முக்கியமாக நாம் தொலைத்த ஒரு விஷயம் என்னன்னா, தந்தைக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கறது இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தையின் திருப்தியே அல்லாஹுடைய திருப்தி, தந்தையின் அதிருப்தியே அல்லாஹுடைய அதிருப்தி. இங்க உங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்காருல்ல அனஸ், இவங்களுடைய தகப்பனார் வந்து பதினைந்து நாளைக்கு முன்னாடி மரணம் அடைஞ்சிட்டார். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. நல்ல ஃப்ரெண்ட் அவரு, இவரை விட அவர் தான் நல்ல ஃப்ரெண்டு. அவரு புரோட்டா கடை வச்சிருப்பாரு. தன்னுடைய மகன் எங்கெல்லாம் ப்ரோக்ராமுக்கு போறாரோ இவர் எனக்கு அனுப்புறாரோ இல்லையோ அவர் எனக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பார். கலெக்டரோட உட்கார்ந்துருக்கார் பாருங்க ஜிஆர் அனுப்புவார். அப்ப பூரித்து போனார், பூரிச்சு போனார். தன் மகன் வந்து கல்விக்கு ஆற்றுகிற பணியை பார்த்து அவருடைய தகப்பனாரு ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் அனுப்பும் போது அவர் புரோட்டா கடையில வேர்வை சிந்தினாலும் கூட தன் மகன் இந்த கல்வி பணி ஆற்றுகிறார் என்பது அந்த தந்தைக்கு அவ்வளவு சந்தோஷம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் மரணம். ஆனால் அதையும் மனதில் வந்து அவரை விட எனக்கு ரொம்ப கவலை அதிகமாக இருக்குது, என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா காலையில் வரைக்கும் புரோட்டா போட்டவர் நைட் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒருவர் கல்வி பணிக்காக வருகிறார் என்றால் அந்த பணியின் மீது அவருக்கு எவ்வளவு அதீத ஆர்வம்னு சொல்றேன். இன்னொன்னு சொல்ல வர்றது என்னன்னா, அந்த தகப்பன் வந்து தன் மகன் நல்லா இருக்கும்போது அந்த சந்தோஷம் என்னங்கிறத அவருடைய தகப்பனார் முகத்துல நான் பார்த்துருக்கிறேன். அதனால குழந்தைகளாகிய நீங்க முதல்ல வெற்றி அடையணும் வாழ்க்கையில் அப்படின்னா முதல்ல தகப்பனோட துவா, தாயோட துவா, டீச்சரோட துவா, ஹஜ்ரத் மக்தப் ஹஜ்ரத்துடைய துவா. இந்த துவாவை வாங்கினா தான் உங்களுக்கு வெற்றி.
முதல்ல துவாவை வாங்கிடணும். என்னைக்கு இந்த துவாவை வாங்குறீங்களோ அதுலதான் சூத்திரமே அடங்கி இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில உள்ள வெற்றி. மிக முக்கியமா நம்முடைய இந்த படிக்கணும்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சகோதரர் வழக்கறிஞர் உயர்கல்வி ஆலோசகராக இன்னைக்கு வந்திருக்கிறார் இஸ்மாயில். இவர் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல குடியிருந்தார் ஜங்ஷன்ல, சேலத்துல. என்னை விட எங்க அத்தா தான் அவருக்கு ஃப்ரெண்டு ஜாஸ்தி. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க. அப்பப்போ எங்க அத்தாவே சொல்லுவாரு, டேய் இஸ்மாயில்கிட்ட பேசி பாடுறா, நாலேஜ் பயங்கரமா வச்சிருக்காப்புல. எப்ப ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது அடிக்கடி எங்க வீட்டில், அவர் வீட்டில் தான் எங்க வீட்டில் தான் வளர்ந்தாருன்னே சொல்லலாம். ஆனா ஒரு நாள் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப ரொம்ப நோட் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட். அதை அவரை முன்னாடி உட்கார வச்சுட்டு சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சிருக்குது. என்னன்னா, ஒரு முறை இவர் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போயிட்டார். எனக்கு ஒரு டென்த்து இங்கிலீஷ் புக்கு தேவைப்படுது, ஒரு ரெஃபரன்ஸுக்காக தேவைப்படுது. இஸ்மாயில் போன வருஷம் படித்த அந்த இங்கிலீஷ் புக்கை கொடுப்பா அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாப்புல. அந்த புக்கை வாங்கி பார்த்துட்டு தலை சுத்திருச்சு எனக்கு. நல்லா கேட்டுங்க, நீங்கள் மெட்ரிகுலேஷனில் படிக்கிறீங்களோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறீங்களோ, ஒரு படிப்பை எவ்வளவு ஆழமாக படிக்க வேண்டும் என்பதை என்னால் மறக்கவே முடியாது. இதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கும். இந்த நான் நடந்து குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா வாங்கி பார்த்தா இந்த ப்ரீஃபேஸ்ன்னு போட்டிருப்பாங்களே, ஃபர்ஸ்ட் பேஜ், ஃபர்ஸ்ட் பேஜிலிருந்து கடைசி பேஜ் வரைக்கும் உள்ள அத்தனை ஆங்கில வார்த்தைகளுக்கும் தமிழ்ல மீனிங் கண்டுபிடிச்சு வச்சிருக்காப்புல. ஒரு வேர்டு கூட மிஸ் ஆகல. எனக்கு அந்த இங்கிலீஷ் புக்கை படிச்சா அப்படியே தமிழ்ல படிச்ச மாதிரி இருக்குது. இன்னைக்கு மாதிரி நீங்க சாட் ஜிபிடியோ அல்லது ஜெமினியோ டக்குன்னு போட்டெல்லாம் வேர்டை கண்டுபிடிக்க முடியாது. டிக்ஷனரியை கண்ணில் பார்த்தவங்க யாராவது இருக்கீங்களா இங்க? இப்ப எனக்கு அதே டவுட்டா இருக்குது. டிக்ஷனரி யாராவது வச்சிருக்கீங்களா? இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் என்ன செஞ்சிருப்பாரு, முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் உள்ள ஆங்கில சொற்கள் ஒவ்வொன்றையும் அண்டர்லைன் பண்ணி அதனுடைய பொருளை கண்டுபிடிச்சு அந்த புத்தகத்தை ஆழமாக படிச்சாருங்கிறத பார்த்துட்டு உண்மையிலேயே மெய் சிலுத்து போச்சு. நான் பார்த்தது ஒரு புக்கு தான், ஆனா அவர் பல புக்கு. அப்ப அவருடைய தன்மை என்னவா இருந்துச்சுன்னா, ஏதோ கொஸ்டின் ஆன்சரை படிக்கக்கூடிய தன்மை அல்ல. அந்த படிப்புனால எந்த பிரயோஜனமும் இல்லை. கல்வினா பயனுள்ள கல்வி. ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது என்ன துவா செய்வோம்? யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை கொடுப்பாயாக, பயனற்ற கல்வி அல்ல. கல்வி எப்ப பயன் தரும்? என்ன படிக்கிறோம்னே புரியாம படிக்கிறதா? என்ன படிக்கிறதுனே புரியாம படிக்கிறதா? அதனால இன்னையிலிருந்து நம்முடைய உயர்கல்வி ஆலோசகர் வழக்கறிஞர் இஸ்மாயில் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு அருமையான பாடத்தை நான் கண்கூட பார்த்ததை சொல்லிட்டேன். குழந்தைங்க படிக்கும் போது முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிங்க. எப்படி சாயந்தரம் டியூஷன் போற மாதிரி, சாயந்தரம் கம்ப்யூட்டர் கிளாஸ் போற மாதிரி, ஸ்போக்கன் இங்கிலீஷ் போற மாதிரி என்சிஆர்டி சிலபஸ்ன்னு ஒன்று இருக்குது. சிபிஎஸ்சிக்காரங்க வச்சிருக்காங்க. பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் ஆழமாக படிப்பதற்கு உபயோகமா இருக்கும். சாயந்தரம் நேரத்துக்குள்ள அப்படி ஒரு டீச்சரை பிடிச்சி நம்ம பள்ளிவாசல்ல கூட காலையில பூரா ஸ்டேட் போர்டு சிலபஸ், மெட்ரிகுலேஷன், சாயந்தரம் வந்து என்ன செய்யணும், இந்த பாடத்தையும் படிக்கணும். அது மட்டும் அல்லாம நீங்கள் எந்த பாடத்தை படிக்கிறீர்களோ கண்டிப்பா உங்களால யூடியூப் பார்க்காம இருக்க முடியாது, உங்களால இன்ஸ்டாகிராம் பார்க்காம இருக்க முடியாது. பாருங்க. ஆனா எதை பார்க்கணும் தெரியுமா? உங்க லெசனை டைப் பண்ணுங்க, அந்த லெசன் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பாருங்க, அந்த லெசன் சம்பந்தப்பட்ட ஆழமான விஷயங்களை பாருங்க. இப்ப நான் முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். எங்கே தொலைத்தோம்னு போட்டிருந்துச்சு. என்ன என்ன இழந்தோம், எங்கே இழந்தோம், எவ்வாறு திரும்ப பெறுவது அப்படிங்கிறது அவங்க விளக்கமா சொல்லுவாங்க. இருந்தாலும் என் மனசுல பட்டது என்னன்னா, இஸ்லாமிய வரலாற்றுல பொற்காலம், த கோல்டன் ஏஜ் அப்படிங்கிறது எட்டாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து மறைந்த நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு. எட்டாம் நூற்றாண்டுல அந்த பொற்காலம் ஆரம்பிக்குது. இது என்ன, இந்த பொற்காலத்துல என்னன்னா பூரா விஞ்ஞானம், விஞ்ஞானம், விஞ்ஞானம். எப்பேற்பட்ட விஞ்ஞானம்! பாக்தாத் நகரத்துல ஹவுஸ் ஆஃப் விஸ்டம், அறிவின் வீடு, பைத்துல் ஹிக்மா அப்படின்னு சொல்லி பாக்தாத்துல ஒரு லைப்ரரி, பிரம்மாண்ட லைப்ரரி இருக்குது. அதுல போய் எல்லாரும் படிக்கிறாங்க, புத்தகம் எழுதுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க போய் பாருங்க, இந்த இன்னைக்கு உள்ள கேமரா விதை போட்டது அன்று, உலக படம் வரைந்தது அன்று, விமானம் பறக்குவதற்கு ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே அதுக்கு வித்து போட்டது இந்த இஸ்லாமிய பொற்காலத்துல. இப்னு சினான் முதல் முதல்ல அறுவை சிகிச்சை செய்த நபர் நபர் விஞ்ஞானி. கணிதத்துல, பிசிக்ஸ்ல, கெமிஸ்ட்ரியில எல்லாத்துலயும் டாப்ல இருந்திருக்கிறாங்க, மூலமா இருந்திருக்கிறாங்க. எட்டாம் நூற்றாண்டு இருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த லைப்ரரியை மங்கோலியர்கள் முற்றுகையிட்டு அதை அழிச்சு, எல்லாமே ஒத்துமையா இருக்கிற வரைக்கும் நடக்கும். சண்டை வந்தா எதிரி உள்ள பூந்துருவான். அப்படி மங்கோலியர்கள் பூந்து அந்த முதல்ல புத்தகத்தை அந்த லைப்ரரி ஒழிக்கிறாங்க. அந்த லைப்ரரியில் எழுதப்பட்ட அந்த புத்தகங்களுடைய கருமை ஆறாக ஓடியது தஜ்லா நதியில. அதோடு அந்த பொற்காலம் நிறைவு பெற்று அந்த அறிவு ஐரோப்பாக்களுக்கு போய்விட்டது. இப்ப என்ன கேள்வினா, எனக்கு ஒன்னே ஒண்ணு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். நீங்க போய் யூடியூப்ல கோல்டன் ஏஜ்னு போட்டாலே வந்துடும். அது எப்படி எட்டாம் நூற்றாண்டுல இவர்கள் அறிவியலையும் கணிதத்தையும் பிசிக்ஸையும் இயற்பியலையும் வானத்தையும் எப்படி இவர்கள் ஆராய்ந்தார்கள் என்று பார்த்தால், அதற்கு மூல அந்த தஜ்லா நதியில அத்தனை புக்கும் அழிஞ்சு போச்சு. ஆனால் ஆனால் அந்த விஞ்ஞானிகள் படித்த முதல் புத்தகம் என்ன? அந்த புத்தகம் அழியவில்லை, உங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இருக்கிறது. அதுதான் திருக்குரான் தர்ஜுமா.
அதான் திருக்குர்ஆன் தர்ஜுமா. அவர்கள் அதைத்தான் படிச்சாங்க. நாம் இன்னைக்கு திருக்குர்ஆன் தர்ஜுமா படிக்கிறோம். திருக்குர்ஆனிலிருந்து நாம் தொழுகை எடுத்துக்கொண்டோம், திருக்குர்ஆனிலிருந்து தஸ்பீஹ் எடுத்துக்கொண்டோம், திருக்குர்ஆனிலிருந்து ஜக்காத் கொடுக்கும் முறையை எடுத்துக்கொண்டோம், திருக்குர்ஆனிலிருந்து நற்குணங்களை எடுத்துக்கொண்டோம், திருக்குர்ஆனிலிருந்து சட்டங்களை எடுத்துக்கொண்டோம். அவர்கள் அதே திருக்குர்ஆனிலிருந்து விஞ்ஞானத்தை எடுத்தார்கள், கணிதத்தை எடுத்தார்கள், பிசிக்ஸை எடுத்தாங்க. இப்ப ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் சொல்றேன். அந்த ஆயத்துக்குள்ளார எத்தனை வகையான படிப்புகள் இருக்குன்னு பாருங்க. இப்ப இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சானம் மின் அலக், மனிதனை ரத்த கட்டியிலிருந்து படைத்தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க? ரத்த கட்டினா என்ன, எப்படி அவன் படைச்சான், ஆராய்ச்சியில போயிட்டாங்க, விஞ்ஞானியா மாறிட்டாங்க. அல்ஜிப்ராவை கண்டுபிடிச்சது யாரு? அந்த காலம் தான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது அந்த காலம். இது பூராமே குரானை வைத்துத்தான் அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். குரானை கொண்டு அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்றால், விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அடைய முடியும், அறிவியல் ஆராய்ச்சியின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய வல்லமையை உணர முடியும் என்கிற அடிப்படையில் அவர்கள் திருக்குரான் சிந்திக்க மாட்டீர்களா, ஆராய மாட்டீர்களான்னு சொல்லிச்சுல, அதையெல்லாம் சிந்திச்சாங்க, ஆராய்ஞ்சாங்க. இப்ப நான் வந்து உங்கள்கிட்டையும் கேள்வி கேட்கிறேன், நம்முடைய இஸ்மாயில்ட்டையும் கேட்கிறேன், எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும். ஒரே ஒரு ஆயத்தை சொல்றேன். அந்த ஆயத்தை சொல்லி கடைசியா அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னா, இதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா, இதெல்லாம் ஆராய மாட்டீங்களாங்கிறான். அதுல ஒண்ணு என்ன சொல்றான்னு ஒன்னொன்னா சொல்றேன், என்னென்ன படிப்புன்னு நீங்க தான் சொல்லணும். ஒண்ணு ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொல்றது, அல்லாஹ் வானத்தை படைத்திருப்பதிலும் பூமியை படைத்திருப்பதிலும் என்ன படிப்புது? வானத்தை பத்தி என்ன படிக்கணும்? ஆஸ்ட்ரானிக்ஸ், ஆஸ்ட்ரானமி. பூமியை பத்தி படிச்சா ஜியாலஜி. இதை படிங்கிறான் ஃபர்ஸ்ட். அல்லாஹ் வானத்தை படைத்திருப்பதிலும் பூமியை படைத்திருப்பதிலும் ரெண்டு படிப்பு சொல்லிட்டாரா? இது எங்க இருக்குது? பிஎஸ்சி இருக்குது, எம்எஸ்சி இருக்குது, எல்லாமே இருக்குது. போய் படிக்கணும், இப்போ படிக்கலாம். அடுத்தது இரவையும் பகலையும் மாறி மாறி வர செய்வதிலும் அதை படிக்கணும். அது என்ன படிப்பு? கிளைமட்டாலஜி. கிளைமட்டாலஜி அது ஒரு படிப்பு, கோர்ஸ் இருக்குது, இப்போ இருக்குது, படிக்கிறாங்க ஜி அல்லாஹ். அடுத்தது வானத்திலிருந்து தண்ணீரை பொழிய வைத்து செத்து போன பூமியை மீண்டும் உயிர்ப்பிப்பதிலும். இப்ப என்னென்ன படிப்பு வந்துருச்சு? உயிர்ப்பித்ததுக்கு அப்புறம் அதன் மூலியமாக விலங்குகளை பிராணிகளை பூமியில் பரவ விட்டிருப்பது, அது என்ன படிப்பு? ஜுவாலஜி. அதோட விட்டானா அது ஒரே ஆயத்து. காற்றுக்களை மாறி மாறி வீச செய்வதிலும் அது என்ன படிப்பு? விண்ட் எனர்ஜி. இன்னைக்கு விண்மில்லு.
அதோடு இல்ல, உங்களுக்கு பயன் தரக்கூடிய கப்பல்கள் கடலில் செல்லுவதிலிருந்தும் என்ன படிப்பு? மெரைன் இன்ஜினியரிங் இருக்குது இல்லையா? இந்த படிப்பு இதோட விட்டான் இல்ல, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் மேகத்தை வைத்திருக்கிறானே அதை பார்ப்பதிலும் அதிலும் உங்களுக்கு சிந்தித்து உணரக்கூடியவர்களுக்கு அப்ப அத்தாட்சி இருக்குது. இப்ப படிப்பெல்லாம் சொன்னாரு, கிளைமேட்டாலஜி, ஜியாலஜி, பயாலஜி, அப்புறம் என்ன இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா பிஎஸ்சி எம்எஸ்சி தான் இருக்குது. கடைசி என்ன தெரியுமா சொல்றான்? சிந்தித்து உணருங்கிறான், ஆராயுங்கிறான். அது என்ன படிப்பு? பிஹெச்டி. முடிஞ்சு போச்சா உங்களுக்கு? நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஆயத்து நம்பரை நோட் பண்ணிக்கங்க. நான் போனதுக்கு அப்புறம் உட்காந்து எல்லாரும் புரட்டி பாருங்க. ரெண்டாவது சூரால் பக்ரா நூத்தி அறுபத்தி நாலாவது வசனம் நோட் பண்ணணும் பசங்களாம். நோட் பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணணும். இன்னைக்கு எப்ப தெரியுமா குரான் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நேரம்? தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். நீங்க குரானை வந்து படிச்சு விளங்கணும்னா பாங்கு ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு அமைதியா குரானை உட்கார வச்சு படிச்சீங்கன்னா நீங்கள் விஞ்ஞானியாகவும் மாறலாம், விஞ்ஞானத்தின் மூலியமாக மெஞ்ஞானியாகவும் மாறலாம். ஒரே ஆயத்தில் என்னென்ன படிப்புகளை படிக்க வேண்டும் என்று சொல்லி பிஎஸ்சி எம்எஸ்சி மட்டுமல்ல, அந்த படிப்புகளை சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும் என்றால் நீங்கள் பிஹெச்டியும் படிக்க வேண்டும். அதைத்தான் உங்களுக்கு ஆர்வம் ஊட்டுவதற்காக இன்றைய மஸ்ஜித் முகமது ஜாஃபர் சேவைக்குழு இந்த கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடக்கிறது. இதை பயன்படுத்த வேண்டும், இதை உங்களுடைய வாழ்க்கையிலே அப்ளை பண்ண வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும். அதற்கு முன்னால் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் தந்தையின் துவாவை வாங்குங்கள், தாயின் துவாவை வாங்குங்கள், உங்கள் ஆசிரியர்களின் துவாவை வாங்குங்கள், பள்ளிக்கூட ஆசிரியர்களின் துவாவை வாங்குங்கள், அதோடு ஏழைகளின் துவாவையும் மஸ்ஜித் சேவைக்குழுவின் மூலமாக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.